தாம்பரம் சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். நீங்கள் எது கேட்குறதா கேளுங்க.
விஜயோட இது பிரச்சாரம் நடக்குது.
மீண்டும் மீண்டும் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு விஜய் இன்னைக்கு திருவாரூர்ல பேசியிருக்காரு. உங்களோட கருத்து?
இல்லை, எல்லா கட்சிகளும் ஆளுங்கட்சிக்கும் எங்களுக்கும் தான் போட்டின்னு சொல்வது அரசியல் யதார்த்தம். அதை தான் அவர் சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே 4 கூட்டணி தலைமையில ஒரு சட்டமன்ற தேர்தல் சந்திக்கிறாங்க. உங்க தலைமையில கூட்டணி அமைக்கப்படுமா?
இல்லை, இந்த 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 தேர்தலில் நாங்கள் உறுதியாக இடம்பெறுகின்ற கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற கூட்டணியாக இருக்கும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீங்க இருக்கிறீங்களா, வெளியே வந்துட்டீங்களா? இப்ப நயினார் நாகேந்திரன் திருப்பி கூப்பிடுறாரு.
எது நீங்கள் இல்லை நீங்கள் எது வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்களா?
இல்ல இல்ல, இன்னைக்கு கூப்பிடுறாரு உங்களை.
இல்லை இல்லை, கூப்பிட்றதானே செய்கிறாரு. அப்படின்னா வெளில வந்துட்டோங்கிறது தெரியுது இல்லை, அப்புறம் என்ன கேள்வி?
அதுக்கு என்ன பதில்? நயினார் நாகேந்திரன் அழைச்சிருக்காரு ஓபிஎஸ் திரு உங்களையே.
சார், நான் செப்டம்பர் 3ஆம் தேதியே காரணங்களை சொல்லி வெளியே வந்துவிட்டேன். திரும்பவும் அரைச்சமாகவே அரைக்க வேணாம்.
விஜயை வந்து மிரட்டி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக அன்னைக்கு பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு. திமுக வந்து எங்களை மிரட்டி பார்க்குறாங்க, இங்கே பேசாதீங்க அங்கே பேசாதீங்கன்றாங்க. அவங்க கருத்து என்ன?
இந்த தெரியல, நான் அது என்னன்னு நான் பார்க்கல, பார்த்துட்டு பதில் சொல்கிறேன்.
2026 தேர்தலில் நீங்க எந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கலாம்?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி, அதுதான் ஆட்சி அமைக்கும். அதுதான் அந்த அளவுக்கு தான் இந்த முறை சொல்ல முடியும். நான் டிசம்பர் மாதத்தில் தான் எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம்.
வேர்வை வந்து தான் முகத்தை துடைக்கிற, அதை முகத்தை மூடிக்கின்னு போறேன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உங்க மேல குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காரு எடப்பாடியார்.
அதெல்லாம் அன்றைக்கே பதில் சொல்லிட்டேங்க. முதல் நாள் வந்து ட்ரிப்ளிகேனில் எங்கள் தொகுதி கூட்டத்தில் நீங்கள் தான் கேட்டு அதெல்லாம் ஒளிபரப்பிட்டீங்க. திரும்ப திரும்ப அதே பேசிகிட்டு இருக்க வேணாம், புதுசாக கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை டிசம்பர் மாதத்தில் உறுதியாக தெரிவிப்போம். இன்னும் நாங்கள் எந்த முடிவு எடுக்கலை, அதான் உண்மை.
தற்சமயத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனிமையா தான் இருக்கு, எந்த ஒரு அணியிலும் இல்லை.
இல்லை இல்லை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டது. தேர்தலை நோக்கி எங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த 7-8 மாதங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சென்று, எப்படி இன்றைக்கு தாம்பரம் தொகுதியில் கிட்டத்தட்ட 700 நிர்வாகிகளை, தேர்தல் பணியாற்றப் போகிறவர்களை, கட்சியை இயக்கி கொண்டிருப்பவர்களை சந்திக்கிற மாதிரி நிறைய தொகுதிகளில் எங்களது நிர்வாகிகளை சந்தித்து வருகிறோம். இன்னும் 2 மாதங்கள் அதே போல் தொடர்ந்து செய்வோம். டிசம்பர் மாதத்துலேருந்து எங்களுடைய தேர்தலுக்கான பிரச்சாரம் மற்றதெல்லாம் தொடங்கும்.
உங்களோட வியூகங்கள் எங்களுக்கு தெரியறதுக்காக தான் நாங்கள் இப்படி திருப்பி திருப்பி கேட்டிருக்கோம். உங்க தலைமையில கூட்டணி எதனா உருவாமா? ஏன்னா பிஜேபியும் திட்டுறீங்க, காரசாரமா பேசுறீங்க, திமுகவும் காரசாரமா பேசுறீங்க, எடப்பாடியும் காரசாரமா பேசுறீங்க. இல்ல உங்க தலைமையில எதனா ஒரு கூட்டணி உருவான்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இல்லை எனக்கு தெரிந்தவரை இப்போ ஆளுங்கட்சி திமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, விஜய் அவர்கள் தலைமையிலான ஒரு கூட்டணி, சீமான் அவர்கள் தலைமையிலேயே ஒரு கூட்டணி வரலாம் என்று நான் நினைக்கிறேன்.
அதான் அதுல எதனா ஒண்ணு நீங்க போவீங்களா இல்ல தனி கூட்டணி வைப்பீங்களான்னு தான் கேட்கிறோம்.
இல்லை, நீங்கள் பொறுத்திருங்களா.
சீமான் உள்ளிட்டவர்களோட சேர்ந்து அமமுக கூட்டணி வைக்குமா?
நாங்கள்
சீமான் தலைமையில அமமுக கூட்டணி.
இல்லைங்க, எனக்கு தெரிந்து 4 கூட்டணிகள் வர இருக்கின்றன. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நிலைப்பாட்டை டிசம்பர் மாதம் தான் தெரிவிக்க முடியும்.
திமுக கூட்டணி அதே அணியா இருக்கும் பொழுது இந்த மாதிரி 4 அணியா நிக்கிறது அவங்களுக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
மக்கள் யாருக்கு சாதகமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அதுதான் நடக்க போகுது.
அரித்மெட்டிக்கா அவங்க தான் அதிகமா வாக்குகள் வாங்குறாங்க, கூட்டணி பலமா இருக்கிறதுனால.
அரசியலில் வந்து அது தேர்தல் நேரத்தில் 2 + 2 = 4ன்னு நம்ம சொல்வது சரியாக இருக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும். அதனால் தேர்தல் மே மாதத்தில் உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும்.
தமிழகத்துல அமமுக பலம் எந்த அளவுக்கு இருக்கு? குறிப்பாக இங்க தாம்பரம் தொகுதி, பல்லாவரம் தொகுதி, இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் உங்களோட அமமுக எப்படி இருக்கு, அது குறித்து சொல்லுங்க.
அது நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு.
இல்லை சார், நீங்க வீரர் கூட்டம் வந்திருக்கீங்க, எப்படி போகணும்னு நான் சொல்லிருப்பீங்க, ஒரு வியூகம் இருக்குல்ல,
இன்றைக்கு தாம்பரம் தொகுதியில் இல்லை நிர்வாகிகள், செயல் வீரர் கூட்டம் இல்லை, நிர்வாகிகள் கூட்டம் தான். செயல் வீரர் கூட்டம்னா இன்னும் இப்போ நிர்வாகிகள் தான் 720 740 பேரா, 740 பேர் நிர்வாகிகளே வந்திருக்காங்க. அவர்களோட கலந்துரையாடல். மறுபடியும் தேர்தலுக்கு முன்பு எங்கள் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு செயல் வீரர் கூட்டத்துக்கு வருவார்.
அறிவிச்சிட்டீங்களா? பக்கத்துல சொன்னீங்களே இப்போ
இல்லை இல்லை, அறிவிக்கப்பட்ட பிறகு அப்படிங்கிற அவர் நல்ல நாள் பார்த்து அறிவிக்கணும் பாருல. அதனால் வேற ஒன்றும் இருந்தால் நான் சொல்லுவேங்க. ஒன்றும் பரபரப்பாக ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு பரபரப்பு விஜயோட அந்த அந்த இன்னைக்கு போயிருக்காரு நாகப்பட்டினம், அந்த
நல்லா பரபரப்பா திருவாரூர்ல
ஆமாம்,
பரபரப்பா பேசிட்டு இருக்காரு.
பயங்கர எழுச்சியா இருக்கு. அந்த விவசாயிகளோட கட்சி பலம் எடுத்து வச்சு பயங்கர ஆரவாரமா இருக்கு, கூட்டங்கள் அதிகமா இருக்கு. அது உங்களோட சொந்த மாவட்டம் திருவாரூர், எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது உங்களுக்கு நான் ஏற்கனவே அன்றைக்கி சொன்னேன், யாரை பார்த்தும் யாருடைய கூட்டத்தை பார்த்தும் இல்லை எந்த கட்சியை பார்த்தும் பொறாமைப்படாத மனநிலை உடையவன் நான் என்று சொன்னேன். நாங்கள் எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் அன்றைக்கி நீங்கள் கேட்டப்பே, விஜயை பற்றி கேட்டப்பே நான் பதில் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப நம்ம அதையே திருப்பி திருப்பி பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
நீங்க தீர்க்கமா இருக்கீங்க பாஜக கூட கூட்டணி அமைக்கிறது இல்லைன்னு.
கரெக்டு தான்.
ஏன்னா அரசியல் நிரந்தர எதிரி இல்லை, நண்பன் இல்லைன்னு சொல்றாங்கல்ல.
அதாவது இல்லை இல்லைங்க, எனக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏப்ரல் 11க்கு அப்புறம் வந்த பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் அதை நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் செப்டம்பர் 1 அல்லது செப்டம்பர் 3 அன்றைக்கு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறும்.
இல்ல, சின்னம்மாவோட ஓபிஎஸோட நீங்க கலந்துரையாடல் எதனா பண்ணிட்டு இருக்கீங்களா? வியூகங்கள் வகுக்கிறீங்களா?
இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். எங்களுடைய நிலைப்பாடெல்லாம் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துடும். டிசம்பர்
சார், நீண்ட காலமா ஒரு அரசியல் இருக்கீங்க, பல்வேறு கட்சி தலைவர்களை பார்த்துருக்கீங்க. பொதுவா ஒரு அரசியல் விமர்சகரோட கருத்து தன்னெழுச்சியா விஜய்க்கு கூட்டம் வருது, அவங்க ஆள்களை திரட்டி வரல, மக்களாக எழுச்சியா வர்றாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு அனுபவமான ஒரு அரசியல்வாதி, உங்களோட கருத்து என்ன?
நான் தான் அன்றைக்கே சொன்னேனே, தஞ்சாவூரில் போன மாதமே சொன்னேன். என்னை வந்து இது மாதிரி தான் அங்கே உள்ள உங்கள் மாதிரி ஊடக நண்பர்கள் விஜயோடைய இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க என்கிட்ட. அன்னைக்கு சொன்னேன், எப்படி 2006 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள் அந்த தேர்தலில் வந்து போட்டியிட்ட போது எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதை விட அதிகமான தாக்கம் இருக்கக்கூடும் என்று நான் கணிக்கிறேன்.
அது எம்எல்ஏவோ அது ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கோ வழி வைக்காதுன்றீங்க.
செங்கோட்டையனோட தொடர்பு
இல்லை, திரு விஜயகாந்த் அவர்கள் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார். 6% 7% வாக்குகள் பெற்றார். ஆனால் அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியாக வந்தாலும் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஒரு 96 சீட்டு தான் திமுக பெற முடிந்தது. அவர்கள் கூட்டணியோடு சேர்ந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ அம்மா அவர்கள் நாங்கள் வந்து 65 சீட்டை அதை எடுத்தோம். மதிமுக சில தொகுதியில் வென்றார்கள். அது எனக்கு தெரிந்தவரை அந்த காலகட்டத்தில் திமுகவுக்கு ஒரு 50 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பையும், கிட்டத்தட்ட அம்மா அவர்களுக்கு ஒரு 70 தொகுதியில் வெற்றி வாய்ப்பை பாதித்திருந்தது. அதே போல் இல்லை அதை விட அதிகமாக இந்த தேர்தலில் நீங்கள்லாம் கணிக்கின்றதை தாண்டி தவெகவின் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
2006ல இது போல சமூக ஊடகங்கள் கிடையாது, இவ்வளவு பெரிய மீடியா ஆதரவு விஜயகாந்த் கிடையாது. இவருக்கு அந்த அளவு ஆதரவு இருக்கும் போது அது எப்படி நீங்க கணிக்கிறீங்க?
இல்லை, அப்பயுமே ஊடகங்கள்லாம் எல்லா ஊடகங்கள் இருந்துச்சு. எத்தனை தொலை இப்போ வந்து எண்ணிக்கையில் அதிகமாக வந்திருக்கு. இப்போ இந்த யூடியூப் அதெல்லாம் வந்திருக்கே தவிர 2006 எல்லா ஊடகங்கள் இருந்தது. அந்த காலகட்டத்திலேயும் சினிமாங்கிறது இருந்துச்சு. அந்த காலத்திலேயும் பல 30 ஆண்டுகளாக திரு விஜயகாந்த் அவர்கள் உச்சபட்ச நடிகராக இருந்து அவர் அரசியலுக்கு வந்தார். அதனால் இப்போ மீடியா அதிகமாக இருக்கலாம், டெக்னாலஜி அதிகமாக இருக்கலாம், அதுபோல் இந்த தாக்கம் தான் அதை விட அதிகமாக இருக்குன்னு சொன்னேன்.
அதிக எம்எல்ஏக்கள் வரமாட்டாங்க, அதிகமா ஓட்டு வாங்குவாங்கன்றது உங்க கருத்தா?
அல்ல நான் அப்படிலாம் இன்டர்பிரேட் பண்ணலை. விஜயகாந்த் ஒரு தொகுதியில் ஜெயிச்சாரு.
ஒரு தொகுதி தான் விஜய் ஜெயிப்பாரு.
இப்போ இவர் வந்து அப்படி ஜெயிப்பாருன்னு சொல்லி அதை விட தாக்கம் அதிகமாக இருக்குங்கிற அதை வந்து என்னால் யாராலையும் கணிக்க முடியாதுல்ல. அது தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும்.
அதிமுக நீக்கப்பட்டிருக்க செங்கோட்டையன் தொடர்புல இருக்கீங்களா? எதனா பேசுனீங்களா?
தொடர்பு என்ன, அவர் வந்து மூத்த அம்மாவுடைய மூத்த தொண்டர்.
எதனா பேசுனீங்களா? இணைப்புல ரொம்ப மும்முரமா இருக்காருங்களா?
அவரோட நான் அடிக்கடி பேசுவேன். இன்றைக்கி நான் வரப்போ கூட ஏதோ எனக்கு ஃபோனில் பேசினார்.
செங்கோட்டையன் அந்த கெடு விதிச்சிருக்காங்கல்ல, எந்த அளவுக்கு அது இருந்து?
ஆமாம், அது எனக்கு அதை பற்றி தெரியாது. அது அதிமுக விவகாரம். நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நீங்கள் அதை பற்றி கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? கேளுங்க. அது அதிமுக கூட கிடையாது, எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா உங்களுக்கு அன்னைக்கே சொன்ன, புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கத்தோட அடிப்படையே அந்த அவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு சிறப்பான சட்டத்திட்டமே பொதுச் செயலாளர் என்பவர் பதவிக்கு யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம், அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற விதி. அது புரட்சித் தலைவர் ஆரம்பித்து அம்மா அவர்கள் காலம் வரை இருந்த விதி. அண்ணன் பழனிசாமி கைங்கரியத்தால் அந்த விதியே மாற்றப்பட்டு அந்த அடிப்படையே தகர்க்கப்பட்டு வேறு எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு விதியாக புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அம்மா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த அடிப்படை உறுப்பினர்கள் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கான காரணமே புரட்சி தலைவரை திமுகவுக்காக பல ஆண்டுகள் உழைத்து 67 தேர்தலில் ஆட்சிக்கு வர, 71 தேர்தலில் ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த புரட்சி தலைவரை வெறும் ஒரு 2000 பேரை கையில் வைத்துக்கொண்டு அன்றைக்கு அவர் வெளியேற்றப்பட்டார். அந்த வழி அவர் வளர்த்தெடுத்த பேரறிஞர் அண்ணாவின் இயக்கத்திலிருந்து தன்னை ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் அன்றைக்கு மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் அந்த மாபெரும் தலைவரை, மக்கள் தலைவரை, 67 தேர்தல் ஆட்சிக்கு வர முக்கியமாக காரணமாக இருந்தவரை, 71 தேர்தலிலும் ஆட்சிக்கு வர முக்கியமான காரணமாக இருந்தவரை, ஏன் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவரின் கண் பார்வை அவருடைய ஆதரவு இருந்த காரணத்தினால்தான் முதலமைச்சராக கருணாநிதி வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவரை புரட்சி தலைவர்கள் கட்சியில் கணக்கு கேட்ட காரணத்துக்காக பொருளாளர் இருந்தபோது அவரை ஜஸ்ட் லைக் that அவரை கட்சியை விட்டு நீக்கினார்கள். அதனால தான் அந்த வழிதான் அவர் கட்சியை ஆரம்பித்த பொழுது அடிப்படை உறுப்பினர்கள் தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த ஒரு விதியை கொண்டு வந்தார். அந்த விதியை தான் புரட்சி தலைவர் கட்சிக்கு சிறப்பு விதி. அதே இன்னைக்கு நீக்கிவிட்ட பிறகு அந்த கட்சி பெயரும் இரட்டை இலை சின்னம் தான் இருக்கு. அதனால அது அதிமுக கிடையாது, அண்ணன் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான். தேர்தல் முடிந்த பிறகு புரட்சி தலைவரின் இயக்கம், அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை உறுதியாக பழனிசாமி இந்த தேர்தலோடு அவரது பொதுச் செயலாளர் பதவிக்கு முடிவுரை எழுதப்பட்டு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பழைய அதிமுகவை உருவாக்குவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
என்ன, கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அதே கரூர் மாவட்டத்துல போய் சேர்ந்து திரு மு க ஸ்டாலின் வந்து அவரை வந்து தரைக்குறவா பேசி ஒரு வார்த்தையில இப்ப முப்பெரும் விழாவில் அவர் பாராட்டி அதிக அளவு பேசுறாரு, அதை குறிச்சு நீங்க எப்படி பாக்குறீங்க?
பழனிசாமி முதலமைச்சர் பதவி கொடுத்தவங்கள நாலுகால் பிராணி மாதிரி காலில் விழுந்து வந்துட்டு நீங்கள் எந்த ஊருங்கிறாரு, அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. அவர் ஆட்சி அதிகார அந்த இது ஓட்டெடுப்பில் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களுக்கு அந்த 18 சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்தார், அதையெல்லாம் கேட்க மாட்டீங்க. இது செந்தில் பாலாஜி விவகாரத்தை போய் அவர் வேற கட்சிக்கு போனதை பற்றி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்லைண்ணே, கடந்த அதிமுக ஆட்சியில இருக்கும்போது அவர் அந்த அளவுக்கு பேசினாரு, இப்ப பேசியிருக்காரு புகழ்ந்து இப்படி ஒரே மனுஷனோட மாற்று கருத்து.
அது நீங்க முதலமைச்சரை பார்க்குறப்ப கேளுங்க, என்ன அப்படி பேசுறீங்களே. இது என்னிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இல்லை.
ஏன்னா நீங்களும் எதிர்கட்சினே உங்ககிட்ட தானே கேட்க முடியும்.
இது என்னிட்ட கேட்க வேண்டிய கேள்வியே இல்லை. இது வந்து நீங்க முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விதான்.
ஓகே.